இந்த பாருங்க எவ்வளோ பாலம் பண்ணு பாருங்க. வா, பார்த்தீங்களா உப்புல பால கம்பியல் இருக்குன்னு. வணக்கம் உறவுகளே, முதல் முறையாக A B C சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பரந்தன் முல்லைத்தீவு வீதியில் நிற்கிறோம். பரந்தன் முல்லைத்தீவு வீதியில் நிற்க இங்கே என்னன்னு சொன்னால் இந்த புயல் காரணமாக வந்து பாலங்கள் பயங்கர சேதமடைஞ்சிருந்தது. இப்போ அந்த சேதமடைஞ்ச பாலங்களை திருத்துறதுக்காக இந்திய அரசாங்கத்தின் உதவி திட்டத்தின் கீழே இந்த பாலங்கள் எல்லாம் விமானம் மூலம் கொண்டு வந்தவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த பாலவியலை வந்து முழுக்களுமே வந்து இந்திய இராணுவத்தினர் இங்கே வந்து நின்று இதை செஞ்சு கொண்டு இந்திய பொறியியல் பிரிவை சேர்ந்த இராணுவத்தினர் இங்கே வந்து செஞ்சு கொண்டு காணொலி நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் சாப்பிட போயிட்டேன்னா அடுத்த காணொலி இருக்கு, நான் போடுறேன். இந்த காணொலி பற்றி கருத்துக்களை இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இதுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பாலத்துக்கு தேவையான சாமான்கள்லாம் இதுகளில் நிற்கி. இது வந்து எங்கண்ட இந்த வாகனம் வந்து இது ஆர்டிஏ எங்களுடைய இலங்கை வாகனம். ஓகே ரோலை இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலி பற்றி கருத்துக்களும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இவருக்கு பாலத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து இதுகளில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரியா? வன்னி மண்ணில் இந்திய பொறி பொறியியலை பிரிவை சேர்ந்த இந்திய இராணுவத்தினர் வந்து தான் இந்த பால வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அந்த பாலம் தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். சரிதானே? மறக்காம வாங்க போய் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வேலை வந்து கிட்டத்தட்ட இப்போ இந்த அந்த பாலம் பழைய பாலத்தை எடுப்பினமாம். எடுத்த உடனேயே இந்த பாலம் வந்து ரெண்டு நாள் மூணு நாளே பொருத்திடமாம். அந்த அளவுக்கு இந்த பொறியியல் பிரிவுன்ற வளர்ச்சி இருக்குது. எப்படி இதை பொருத்தினோம்ன்றதை நாங்கள் பார்ப்போம். சரிதானே? மறக்காமல் இந்த காணொலி இதோட முடியாது, தொடர்ந்து போடுவேன். கம்பியல் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனங்கள் முழுக்களுமே இந்த கேடர் கம்பியெல்லாம் இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எங்கேயோ ஒரு இடத்துல போட்டிருந்த பாலம் அப்படியே அடுத்த பாலத்துக்கு கொண்டு வந்துக்க மாதிரி இருக்குங்க. ஓகே, எதுவாக இருந்தால் எங்களுக்கு பாலம் வந்தால் சரி. கேடர் கம்பியிலெல்லாம் இந்த பகுதியில் தான் வந்து அடிக்கணும். வன்னி பகுதியில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இந்திய இராணுவத்தினர் இருக்கணும். பார்க்க வித்தியாசமாக இருக்கணும். இந்திய இராணுவத்தை நான் படத்தில் பார்த்துருப்போம், டிவியில் பார்த்துருப்போம். நேரில் அதுவும் ஒரு சிங், அந்த தொப்பி அணிஞ்ச வரைக்கும் தலப்பா அணிஞ்ச சிங் அவரையெல்லாம் பார்த்து மேலே ஒரு பிரமா பிரமிப்பாக இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. இது பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் பார்க்கணும்னு சொன்னால் ஏ முப்பத்தஞ்சு பரந்தன் முல்லைத்தீவு பாலம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து யாருமே தடை இல்லை, வந்து பார்க்கலாம், அதில் வந்து செல்ஃபி எடுக்கலாம், ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம். நாங்கள் எடுத்திருந்த நாங்கள் என்னதான் விவசாயங்கள் இருந்தால் அதுகளை இதுகளுக்காக கொண்டுறாங்க. எங்களுக்கு வந்து இப்போ உதவி தேவை, அந்த உதவி தான் இப்போ செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த பாலம் இதுதான் பால கம்பியல். ஓகே ஒரு இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பாருங்க, இதுதான் வந்து பாலம், பொருத்து பாலம். இதில் கொண்டாந்து ஃபுல்லாக கொண்டாந்து அடுக்கி வச்சுருக்குறாங்க. இதை வந்து பொருத்தி பொருத்தி உடனடியாகவே டக்கு டக்குன்னு வேலை முடிக்கிறதாம். பாருங்கள், புள்ள கொண்டு பாருங்கவா. இவ்வளோத்தையும் நீங்கள் என்ன கப்பல்லையா கொண்டு வந்து நினைக்கிறீங்க? விமானத்தில் கொண்டு வந்தவங்க. அவ்வளோ பெரிய விமானங்கள் இதில் இருக்க பொருட்கள் பாருங்கள். இந்த இருக்குது இதுகளில் வந்து இது என்ன ஷெல் மாதிரி இல்லாமல் இருக்குது, எல்லாம் ஆணி நட்டுகள் இதுகள் பாருங்கள். இங்கே எவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள் சாமான். அப்பா இதில் அந்த போடுற யுத்தம் முடியே இல்லாத அவங்க சாமானத்தை அடுக்கி விட்ட மாதிரி கிடக்கு. இங்கே பாருங்க, இதுகளெல்லாம் வந்து பாலத்தின் பொருத்துற ஒரு பொருத்துற பொருட்கள்லாம் எப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இதான் அந்த பாலம். அவங்களாம் இட்டும்பு இவ்வளோத்தையும் அந்த விமானம் தாங்கி கொண்டு வந்திருக்கு தானே பார்த்தீங்களா. இது ஒரு பாலம் இல்லை, நூற்றுக்கணக்கான பாலம் கொண்டு வந்தவங்க.
எங்கட ரோட்டை போட்டு சைடில் தந்திருப்பாங்க,
ஏதோ ஒன்று செஞ்சு போக விட்டுருப்பாங்க. அப்படியா?
போக விட்டுருப்பாங்க, கட்டாயம் போக விட்டுருப்பாங்க. இப்படி நெல்லுக்கு வயலுக்கு பகல போட வழி இல்லை, நெல்லுக்கு இடையில வயல்கள் தெரியுது. அந்த நேரம் கட்டாயம் செய்திருக்காங்க, செய்ய போகிறாங்க, செய்திருக்காங்க, நாங்கள் தெரியும்.